நம்ம ராஜா ஆன்மீகத்துல கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு என்னென்ன Agal Vilakku வந்திருக்குன்றதை இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது இல்லாம எந்தெந்த விளக்கு எந்தெந்த திசையில ஏத்தனா நல்லது, அண்ட் என்னென்ன திரி போட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அண்ட் என்னென்ன எண்ணெய் ஊற்றி நம்ம ஏத்தினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்ன்றது நாங்கள் ஆல்ரெடி ஒரு முழு நீள வீடியோவா போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு இன்னும் பெட்டர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதை நாங்கள் மேலே இன்ஃபோ கார்டில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த வீடியோவோட முடிவுல என் கார்ட்லேயும் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ரொம்ப யூனிக்கான இந்த ஐந்து முக விளக்கை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் ஊத்துறதுக்கு நெய் ஊத்துறதுக்கான அந்த குழி அளவும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கு. ரொம்ப அழகா ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து வீட்டுல வந்து கோலம் போடுறீங்கன்னா அழகா இதை சென்டர்ல வச்சு ஒரு ஐந்து தீபம் போட்டு ஏத்துனீங்கன்னா ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். ஸோ நல்ல ஒரு யூனிக்கான ஒரு முதல் விளக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வருது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான விளக்கு தான். என்ன மாதிரினா கீழே அழகா ஒரு நம்ம பூ வைக்கிற ஒரு உருளி மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேல ஒரு சின்ன அகலை வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. நீங்க என்ன இதுல ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணலான்னு பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா நீங்க வந்து தண்ணீர் ஊத்திட்டு நறுமணத்துக்காக பச்சை கற்பூரம் இல்ல எதனா ஒரு எசன்ஸ் வாங்கி நீங்க ஊத்திட்டு இந்த ரோஜா இதழ்கள் அந்த மாதிரி ஏதோ ஒரு பூவை வந்து நீங்க அழகா உதிரி மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேல நெய் தீபமோ எண்ணெய் தீபமோ போட்டு அழகா ஏத்திட்டு ஒரு கோலம் நடுவுல இல்ல பூக்கோலம் நடுவுல இதை வச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்த வந்து இது கொடுக்கும். அவ்வளோ அழகா இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ரூபாய், சிக்ஸ்டீன் ருபீஸ். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா துளசி மாடம் விளக்கு. ஸோ துளசி மாடம் வச்சுட்டு இருந்தோம்னாலே நம்ம கண்டிப்பா அதுல ஒரு விளக்கேத்தி வைக்கணும்ன்றது ஐதீகம். இது துளசி மாடத்திலேயே உங்களுக்கு விளக்கு ஊத்தி ஏத்துற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல யூனிக்கான மாடல். அண்ட் இதுல இருக்கக்கூடிய நாலு பக்கமே உங்களுக்கு வந்து ஃபோர் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸை வந்து அச்சு வச்சிருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாவே இருக்கு பாக்குறதுக்கு. அண்ட் அந்த குழியும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா டீப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து துளசி மாடம் இல்லாதவங்க கூட வாசப்படியில வந்து இந்த விளக்கு ஏத்தி வச்சீங்கன்னா துளசி மாடம் இருக்கிறதுக்கு சமமா இந்த ஒரு விளக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பா கார்த்திகை தீபத்துக்கு மஸ்ட் பைன்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பா வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த அழகான லீஃப் ஷேப்டு விளக்கு. ஒரு இலை இருக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து வெத்தலை மேல தீபம் போடுவீங்க, இல்ல வந்து சில இலை மேல தீபம் போடுவீங்க. ஸோ நாங்க இலையிலேயே உங்களுக்கு தீபம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் அகல் விளக்குல. ஸோ கண்டிப்பா வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய அகல் விளக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு பர்ஃபெக்ட் சாய்ஸா இருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் நின்று எரியும், அவ்வளோ எண்ணெய் நீங்க ஊத்தி ஏத்தலாம், ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோலத்துக்கு நடுவுல நீங்க வச்சீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது ரூபாய். என் கையில வச்சு காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ பெரிய விளக்குன்ட்டு? ஸோ நல்லாவே வந்து நல்லா என்னோட ஆஃப் ஃபிங்கர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழி கொடுத்துருக்காங்க. நிறைய எண்ணெய் பிடிக்கும். ஸோ ஒரு தீபம் நல்லா நின்று எரியணும்னா நீங்கள் கண்டிப்பாக இது வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகம் இருக்கிற மாதிரி ஒரு அகல் கூட வந்து ஸ்டாண்டோட கொடுத்துருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு செட்டு வந்து செட்டாகவே கிடச்சிடும். ஸோ நீங்கள் வந்து அப்படியே வந்து இந்த ஒரு செட்டை வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம், எத்தனை வேணுமோ. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸ் வந்து பன்னெண்டு ரூபா, டுவெல் ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஷேப் தான் மேங்கோ. ஸோ ஒரு மேங்கோவை கட் பண்ணி வச்ச மாதிரி மேலே வந்து உங்களுக்கு ஷேப் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பக்கமும் லீவ்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி பார்த்தா தெரியும் மேங்கோ லீவ்ஸு, கீழே வந்து அழகாக இப்படி மேங்கோ இருக்கிற மாதிரி. ஸோ இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் நாலு பீஸ் வந்துடும். இந்த நாலு பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ருபீஸ். ஸோ இந்த ஒரு செட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ருபீஸ் மேங்கோ விளக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கார்த்திகை தீபம் அன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விளக்கோ பத்து விளக்கோ நம்ம வாங்கி வைக்கணும். ஸோ இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து விளக்கு வந்துடும். இந்த பத்து விளக்கோட இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் சைஸ் தான். நல்ல ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் ஊற்றுனீங்கனாலே கரெக்டாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். எண்ணெயும் ஊற்றி ஏற்றிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து நம்பர் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா வருது. ஓகேங்களா? இப்போ பார்த்த அதே விளக்கு தான், கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் உங்களுக்கு பெருசாக வரும். அண்ட் இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு நம்பர் ஆஃப் அகல் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ருபீஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ முன்னாடி காமிச்ச விளக்கை விட இது ஒரு சைஸ் பெருசு. எட்டு நம்பர் வந்து உங்களுக்கு அகல் விளக்கு கிடைச்சிடும், ஃபோர்டீன் ருபீஸ். அடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை விட உங்களுக்கு பாட்டம் பார்த்தா தெரியும், இதை விட ஒரு சைஸ் பெருசு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு வந்து ஒன்பது நம்பர் வரும். ஒன்பது நம்பர் உங்களுக்கு வரும். ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ரூபாய், எயிட்டீன் ருபீஸ் வருது. ஸோ ஃபிஃப்டீன் ருபீஸ்ல ஒன்று காமிச்சேன், இது ஃபோர்டீன் ருபீஸ். இது செட் ஆஃப் நைன் வந்து உங்களுக்கு எயிட்டீன் ருபீஸ் வரும். ஸோ மேலையும் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்ட்டு. இது வந்து செட் ஆஃப் எயிட், இது வந்து செட் ஆஃப் நைன். ஓகே, இப்போ நான் காமிச்சிட்டு இருந்த விளக்குலே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பிக் சைஸ். இதில் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் வந்துடும். செட் ஆஃப் ஃபைவ். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கம் மாதிரி இருக்கக்கூடிய விளக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. நடுவில் இப்போ இது உண்மையாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக தண்ணி கூட ஊற்றி வச்சுக்கலாம், பூஜை ரூமில் டெய்லியுமே வச்சுக்கலாம். அப்படி இல்லையா இது ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா சிவலிங்கமே உங்களுக்கு வந்து தீபம் மாதிரியான காட்சி வந்து தரும். ஸோ இந்த அகல் விளக்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ருபீஸ், பதிமூணு ரூபாய்.